சைட் டிஷ்ஷாக இல்லாத மெயின் டிஷ்ல மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப healthy யான ரெசிபி, வெள்ளை சோள upma. வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். ஒரு சின்ன மெனக்கடல் மட்டும் இருக்குது, அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு healthy யான ரெசிபிக்கு இதை ட்ரை பண்ணலாம், தப்பே இல்லை. வெள்ளை சோளத்தை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி 10 மணி நேரம் ஊற வச்சு ஒரு குக்கரில் போட்டு ஒரு கப்பு வெள்ளை சோளத்துக்கு 3 கப்பு தண்ணி, கொஞ்சமாக உப்பு போட்டு 10 விசில் வேக வச்சு தண்ணிலாம் போக வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் அந்த மெனக்கடல். 10க்கு 10ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 மணி நேரம் ஊறணும், 10 விசில் வைக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குக்கருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எல்லாமே சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்றதை வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். அதுக்கடுத்து அதே கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, மோர் மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து ஆல்ரெடி உப்பு போட்டு வேக வச்சிருக்கோம், அதனால இதில் கம்மியாக போட்டுக்கோங்க. கலரி பார்த்து சாப்பிட்டு பாருங்க, பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நல்லா அது இந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அது அளவுக்கு வரணும். அந்த ஸ்டேஜுக்குள்ளே எனக்கு இது நான் நல்லா வடி போட்டு எடுத்து வச்சிருக்கேன். அழுத்தி பார்த்தா நல்லா மசியணும், அப்பதான் நல்லா குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வடிச்சு வச்சிருக்கிற அந்த வெள்ளை சோளத்தை இதில் மிக்ஸ் பண்ணி ஜென்டிலாக எல்லா இடத்துலையும் நல்லா கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷத்துல ரொம்ப healthy யான ரெசிபி ரெடி. இது கொஞ்சம் சாப்பிட்டாலே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், கொஞ்சம் செஞ்சாலே போதும், அவ்வளோ healthy யான ரெசிபி. நம்ம தாத்தா பாட்டிலாம் அந்த காலத்துல நம்ம சாப்பிட்ற மாதிரி சோறெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது, இதை தான் வேக வச்சு சாப்பிட்ருக்காங்க. நான் இதை வந்து தனியாக வறுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, பெரியவங்களால இந்த கடிப்படுறதெல்லாம் சாப்பிட முடியாது, அவங்களுக்கு இதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிறத தனியாக மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2 in 1 பர்பஸ்ல வேலை முடிஞ்சிரும். அதுக்காக தான் அதை தனியாக வச்சுக்க சொன்னேன். இந்த tips ஐ நீங்கள் upma செய்யறதுக்கு கூட ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். நல்லா பார்த்தீங்களா, முத்து முத்தா உதிரு உதிரா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.